ஆ ரெண்டு மா ஒரு மாடு தான் வாங்கலான்ட்டு வந்தோம்.
ஆ
சரி அப்புறம் பார்த்துட்டு அந்த மாடு நல்லா இருக்குது, சரி வாங்கிக்கலான்ட்டு வாங்கிட்டோம்.
வாங்கிக்கலான்னு ரெண்டு மாடு வாங்கியாச்சு.
வாங்கிட்டுங்க. அவர் நிறையா மாடு நான் காமிச்சா கூட இல்லை இது வேண்டாம் பார்க்கலாம், இது வேண்டாம் இருக்கட்டும் அப்படிங்கிறாரு.
ஆ
அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஆ நமக்கும் பிடிச்சிருக்கணும் அவருக்கும் பிடிச்சிருந்தா ஆ இது பிடிச்சிருக்குதான்னு நம்மளையும் கேட்குறாரு.
அதாவது உங்க சரி சரி உங்க ஏரியா தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாடு செட் ஆகுமான்னு முதல்ல அதை பார்த்து செக் பண்ணுவாரு.
ஓகேனா இது ம்
அப்புறம் மாட்டுல ஏதாச்சும் வேற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு
ஆமாம் ஆமாங்க, எல்லாம் பார்த்துட்டு தான் வேலையே இதுங்கிறாரு.
சரி ஓகே. இப்போ நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல வந்து வேலை பேசி முடிச்சு கொடுத்துருக்காரா?
ஆ கண்டிப்பாங்க.
ஒரு மாட்டுக்கு சராசரியா எத்தனை மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு?
மிச்சம் நாங்கள் வந்து கருப்பிலையில தான் வாங்கலான்ட்டு வந்தோம்.
ஆ
சரி இது நல்லா இருக்குதுன்ட்டு அப்புறம் அது வேண்டாம் இதை எடுத்துக்கிட்டோம்.
ஆ இதே எடுத்துட்டோங்க.
ம் அதான் நாங்கள் ஒரு மாடு தான் வாங்கிறதுக்கு வந்தோம்.
அதாவது
அந்த இதுலேயே ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துட்டாரு.
ஒரே மாடு வாங்குற காசுல ரெண்டு மாடு, பரவாயில்ல.
ரெண்டு மாடு வாங்கி கொடுத்துட்டாரு. ம்
சரி, இந்த மாட்டை பத்தி டீட்டெயில் சொல்லுங்க. இது என்ன சென மாடுங்களா?
ஆ சென மாடுங்க.
சென மாடு, நல்ல மடியெல்லாம் பல்கா இருக்குது.
ம்
ஆ, எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
மூணாவது ஈத்துன்னு சொல்லிக்கிறாரு.
மூணாவது ஈத்து. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு ஈனுங்களாம்மா?
ஆ இன்னும் பத்து நாள்ல ஈனர்னு சொன்னார்.
பத்து நாள்ல ஈனிரும்.
ம் வாங்க வாங்கிக்கலான்னு தான் சொன்னார். உங்களுக்கு பிடிச்சி இல்லை சொல்லலை.
நீங்க உங்க பட்ஜெட் சொன்னீங்களா ஃபர்ஸ்ட்? பட்ஜெட் சொல்ல. ஆ ம்
நாங்கள் வந்தோம், வாங்கி கொடுத்தாரு. சரி அப்புறம் எங்கள் பட்ஜெட்டுக்கு இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, ஆனால் இன்னொரு மாடு பார்த்து வாங்கி கொடுங்க அப்படின்னு ரெண்டு மாடை வா ஒரே இதில் ரெண்டு வாங்கி
ஆ ஒரே ஒரு மாட்டுக்கு வாங்குற காசுல ரெண்டு மாடு வாங்கி முடிச்சு கொடுத்துருக்காரு.
ரெண்டு மாடு வாங்கிட்டோம். ம்
சரி, இது வந்து அப்ராக்சிமேட்டா எத்தனை பால் கொடுக்கும் நீங்க உங்க கணக்குப்படி
எங்கள் கணக்குப்படி ஒரு பாஞ்சு லிட்டரு வரணும்.
ஒரு நாளைக்கு?
ம்
ம் பாஞ்சு லிட்டர் அந்த அளவுக்கு தீவனம் எல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணீங்களா?
ஆமாங்க.
ஏற்கனவே வந்து மாடுகள் வச்சிருக்கீங்களா?
ஆ ஏற்கனவே மாடுகள் வச்சிருக்கிறோம்.
மாடுகள் வச்சிருக்கீங்க சேலத்துல இருந்து. இந்த சந்தை ஃபர்ஸ்ட் டைம் இங்க வந்து வாங்குறீங்களா இல்ல ஃபர்ஸ்ட் டைம்?
ஆ ஃபஸ்ட் டைமு
இந்த சந்தை எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குதுங்க. சேர் மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்குது.
அது என்ன ஜம்முன்னு இருக்கு.
சேர் இல்லைன்னா மற்ற எல்லாமே மாடு கீடு ஜம்முன்னு இருக்கும்.
அதாவது மழை பெஞ்சினாவே எல்லா சந்தையிலுமே சேறுகள் இருக்கும்.
ஆ ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, அடுத்து அப்படியே அடுத்த மாடு பாத்துடலாங்களா?
ஆ
இது எப்படி நல்லா வீட்டுக்கு ஏற்ற மாடு மாதிரி இருக்கு, சின்ன சைஸ்ல.
ஆ ஆமாங்க. எல்லாம் பால் நல்லா வரும், நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு எடுத்து கொடுத்தாரு.
ஆ கண்ணு கெடாரி கண்ணோடைங்களா?
ஆ கிடாரி கன்றுங்க.
கெடாரி கண்ணு. ஆ, இது வந்து இப்ப பால் கறந்துட்டீங்களா?
ஆ இப்போ கறந்துட்டோம்.
அப்பளே பார்த்தா கறந்துட்டு இருந்தீங்க.
ஆ ஆமாங்க.
நீங்க எத்தனை லிட்டர் இப்ப கறந்துருப்பீங்க?
நாங்கள் இப்போ ஒரு அஞ்சு ஆறு லிட்டர் கறந்துருப்போம். கண்ணுட்டிக்கு குடிச்சது போக ஆறு லிட்டர் கறந்துருப்போம்.
கண்ணுக்குட்டி குடிச்சப்போ அஞ்சு ஆறு லிட்டரு. அப்போ அதே மாதிரி சாயந்தரம் எத்தனை கொடுக்குங்க?
ஒரு நாலு லிட்டரு கூட பத்து பன்னெண்டு லிட்டரு குறையில்லாத வரும்.
பத்து பன்னெண்டு லிட்டரு குறையில்லாம வரும்.
குறையில்லாத வரும். இது இப்போ இதுவும் மூணாவது இது தான் சொல்லியிருக்கிறாரு.
மூணு இதுதான்.
ம்
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணா இவரை சஜஷன் பண்ணிடலாம்.
கண்டிப்பாங்க. அவரு வர சொன்னது நீங்கள் என்ன நேரம் வேணாலும் வாங்க, கொஞ்சம் நேரமாக வாங்க, வந்தால் நல்ல மாடாக வண்டியில் இருக்கும்போதே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னாரு.
ம்
நாங்கள் ஒரு இங்கே வந்து ஒரு நாலு மணிக்கு வந்தோம்.
ஆ
வந்தோடனே ஃபோன் பண்ணோம். உடனே எடுத்து நாலாவது கம்பத்துட்டு இருக்கிறேன் வாங்கினாரு.
ம்
ஆனால் நாலாவது கம்பத்துட்டு நிற்கிறேன், டார்ச் அடித்து கூப்பிட்டாரு, அதுன்ட்டோம். அப்புறம் எங்களே கேட்குறாரு, இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதா, ஆனால் நல்லா இருக்குது மாடு அப்படின்னு.
ஆ ம்
ஆ பிடிச்சிருக்குனாங்கன்னா உடனே இப்போ கம்மி பட்ஜெட்லேயே முடிச்சு கொடுக்குறாரு.
முடிச்சு கொடுத்துட்டாரு.
ஆ.